திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகா மேலமாவடி கிராமத்தில் சட்டவிரோதமாக மசூதி கட்டப்பட்டு வந்திருக்கிறது. 5 மாதங்களுக்கு முன்னாடி இந்த மசூதியை கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்பொழுதே அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் அவங்க கட்டுமான பணியை தொடர்ந்திருக்கிறார்கள். இது குறித்து அப்பகுதியினுடைய இந்து மக்கள் இந்து முன்னணியினர் அணுக இந்து முன்னணியினரும் கலெக்டரிடமெல்லாம் மனு கொடுத்திருக்கிறார்கள். அதை ஒட்டி அவங்க ஒரு ஆர்ப்பாட்டமும் நேற்றைக்கு நடத்தியிருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அனைவரையுமே காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். மாநில இந்து முன்னணியுடைய மாநில செயலாளர் குற்றாலநாதன் உட்பட 72 பேரை கைது செய்திருக்கிறது காவல்துறை, உள்ளூர் மக்களையும் சேர்த்து. என்ன அதில் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, தேவேந்திர குல வேளாளர் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அக்னிமாடன் கோவிலுக்கு மிக அருகிலேயே இந்த மசூதி என்பது கட்டப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இப்போ வரைக்கும் 100% இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதியுமாக அது இருக்கிறது. அந்த பகுதியில் இப்போ இவர்கள் ஏன் இதை கட்ட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் இப்போ அந்த மக்கள் வைத்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அந்த கட்டடம் ஒரு முக்கால்வாசி முடிந்த நிலையில இருக்க அந்த பகுதியில் அந்த போட்டோக்களை பார்க்கும் பொழுது அதுல கரீம் சாஹிப் லெப்பை அப்படின்று மேலே எழுதியிருக்கார்கள், கீழே நினைவு இல்லம் அப்படின்னும் எழுதியிருக்கிறார்கள்.
இது முழுக்க முழுக்க இது மசூதி. ஏன்னா அதோட ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தா மசூதி மாதிரி இருக்கு.
மாதிரி இருக்கு.
ரெண்டாவது என்னன்னா, இது கரீம் சாஹிப் லெக்பை கீழே நினைவு இல்லம். அப்போ இது மசூதி இல்லை, இது வேற ஒரு மெமோரியல் அப்படின்னு அதை காணித்து விட்டு அதை மசூதியாக பயன்படுத்துவதற்கான இது. இப்போ இந்த ஹிந்துக்கள் எதிர்ப்பு தெரிவித்த உடனே அந்த பேரெல்லாம் வந்திருக்கு. இப்போ இந்த ஹிந்துக்கள் எதிர்ப்பு மட்டும் இல்லாமல் இருந்தாச்சுன்னா அது வந்து இன்னைக்கு மசூதி என்பது வந்திருக்கும். ரெண்டாவது, நீங்கள் அந்த இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம், அதாவது இந்த மாடங்கோவில் வந்து தேவேந்திரகுலத்துக்கு சொந்தமானது. அதுக்கு பக்கத்திலேயே முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ள குடியிருப்புகளும் இருக்கும். எனக்கு அந்த ஊர் ஓரளவு தெரியுங்கிறதுனால சொல்றேன். ஸோ அது அந்த லொக்கேஷனே அப்படிப்பட்ட லொக்கேஷன். அதனால இது எந்த இடத்துலையுமே அந்த இடத்துல தூக்கம் கிடையாது. அப்போ இதில் கட்டக்கூடியது நோக்கம் என்ன? இப்போ நம்ம இதை எதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், எந்த மதத்துக்காரருக்கு சொந்தமான இடத்தில் அவன் என்ன வேணாலும் கட்டி கொள்ளலாம் என்று சட்டம் கொண்டு வர வேண்டும்னு அன்னைக்கு பீட்டர் அல்போன்ஸ் சொன்னார். என்னைக்கு அதை வசமாக்குவதற்காக வெளியிலேயே பெரிய அளவில் பப்ளிஷ் ஆக்காத மாதிரியான ஒரு உத்தரவு ஒன்று அரசு பிறப்பித்தது. எப்படி? நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல மசூதியோ சர்ச்சோ ஏதாவது கட்டுங்க, அதுக்கு எவனாவது ஒருத்தன் உங்களுக்கு கலெக்டருக்கு வந்து மனு போட்டு அவர் ஒரு மாசத்துக்குள்ள அந்த கலெக்டர் அதுக்கு ரிப்ளை பண்ணாட்டா நீங்கள் கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான திருட்டு சர்ச்சை, திருட்டு மசூதி கட்டுவதற்கான ஒரு உத்தரவை இந்த தமிழ்நாடு அரசு பிறப்பித்துள்ளது.
இதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த விஷயத்தை பார்க்கிறேன். இது திசை திட்டமிட்ட ஒரு அசால்ட். ஏற்கனவே நான் அடிக்கடி சொல்ற விஷயம், ஹைவேல 60ல இருந்து 80 கிலோமீட்டர் துலுக்கம் இல்லாத இடங்கள்ல தான் நீங்க மசூதி கட்டினீங்க. துலுக்கம் இருக்கிற இடத்துல மசூதின்னு சொல்லி ஹைவேல 60ல இருந்து 80 கிலோமீட்டருக்குள்ள வரணும். இந்த பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டும் வந்தது. அதுக்கப்புறம் எங்கேயாவது மசூதி வேண்டும் என்றால் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அதுக்கு பின்னாடி அதே முஸ்தபா சொல்லி சிங்கப்பூர் பேஸ்டு ஒரு கம்பெனி வந்து அதுக்குள்ள அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்திருந்தது. ஸோ அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்க வேண்டும். மசூதி என்பது முஸ்லிம்களுக்காக கட்டப்படுவதில்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். முஸ்லிம்கள் இருக்கிற பகுதியில் கட்டப்படுவதில்லை, முஸ்லிம்கள் ஆக்கிரமிக்க நினைக்கும் பகுதிகளில் கட்டப்படுவது மசூதி. இதுதான் இப்ப என்ன இல்லைன்னா இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு துலுக்கம் இல்லாத இடத்துல போய் இதை கொண்டு போய் கட்டுறதுக்குள்ள அவசியம் இல்லை. ஸோ இதுல it is very clear, எந்த இடத்தை நான் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அந்த இடத்தில் நான் மசூதி கட்டுவேன். இது வந்து முழுக்க முழுக்க இது ஒரு ஆக்கிரமிப்பு சதியாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இந்த மானூர் ஒன்றியம் வந்து இது வந்து ஒரு மோசமான நிலையில் இருக்கிற ஒன்றியமாக பார்க்கிறேன். இந்த ஏற்கனவே இந்த ஜோஷ்வா ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒண்ணுல ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு ஒன்றியத்தை எடுத்து அந்த ஒன்றியத்துல இருக்கிற எல்லா பஞ்சாயத்திலும் எல்லா குக்கிராமத்திலையும் சர்ச்சை கட்ட வேண்டும் அப்படின்னு வேலை செய்கிறார்கள். அப்படி ஒரு அடாப்டட் பஞ்சாயத்து பிளாக்கு தான் இந்த மானூர் பஞ்சாயத்து பிளாக்குங்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே காட்டுமன்னார் கோவில் பிளாக்கு நம்ம கடலூர் மாவட்டத்தில் பார்த்துருந்தோம். அதே மாதிரி செந்துறை ஒன்றியம் நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒன்றியமும் குறிவைத்து அந்த முழுக்க கிறிஸ்தவமயமாக்கப்படுவது. இந்த கிறிஸ்தவமயமாக்கப்படுறதுலையும் மானூருங்கக்கூடியது அது ஒரு it's what you can adopted block. அப்போ இப்போ இதுவும் அதற்குள்ளே சேர்கிறது. இப்போ Hindus are under attack from both aliens. அப்போ அந்த ஒன்றியத்திற்கு எவ்வளவு கவனம் ஹிந்துக்கள் கொடுக்க வேண்டும்னு யோசனை பண்ணு. ஏற்கனவே எங்கிட்ட ஒரு ஹிந்து ஆன்மீக அமைப்பை சேர்ந்த ஒரு நண்பர் வந்திருந்தார். அப்போ நான் இந்த விஷயங்கள்லாம் அவர்கிட்ட சொல்லி அந்த ஒன்றியத்தில் போய் செய்யணும்னு என்கிட்ட எல்லாம் சரின்னு கேட்டுக்கிட்டார். லோக்கலில் கான்டாக்ட்லாம் வாங்கிக்கிட்டார். அப்புறம் அவர் அந்த பக்கம் போனதாகவே தெரியல. ஸோ இது வந்து உண்மைக்குமே எனக்கு வேதனை அளித்த விஷயத்துல ஒன்று இது. அதனால் இன்னைக்கு இந்த மசூதி நான் சொல்கிற மாதிரி குடியமர்த்துவதற்காக இவர்களால் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு பகுதியாக நான் இதை பார்க்கிறேன். அப்போ அந்த இடத்துல ஏன் குடியமர்த்துவதை முஸ்லீம்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் பல இடங்கள்ல வந்து ஜாதி கலவரம் அதிகமாக நடந்து வருகிறது. பல கொலைகள், அதாவது இந்த பக்கம் ஒரு ஆளை கொல்றது, அந்த பக்கம் ஒரு ஆளை கொல்றது அப்படிங்கக்கூடியது கூடி வருகிறது. ஸோ மானூரை வந்து இன்னைக்கு டார்கெட் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த பக்கமும் அதை அடுத்தது ஆரம்பித்து ஜாதி கலவரங்களுக்கு வித்துடுவதற்கு இதெல்லாம் பயன்படும் நாளைக்கு. ஸோ அதற்காகவும் Manur is being targeted. Already கிறிஸ்தவம் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளும் இதுக்குள்ளே சேர்ந்தாச்சுன்னா இந்த எரியிற நெருப்புல யாருக்கு கிடைக்கிறது ஆதாயம்னு பார்க்கலாம்ல.
நிச்சயமா.
ஸோ இந்த மசூதி கட்டுவது என்பது ஏதோ ஒரு சாதாரண பிரச்சனை அல்ல, இது ஒரு லார்ஜர் பிளான். இந்த பிளான்ல ஒரு அங்கமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். திரு குற்றாலநாதன் அவர்களை பற்றி நான் பலமுறை இந்த ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கேன். குற்றாலநாதனுக்குள்ள அப்பா காந்திமதிநாதன் அவர்களிலிருந்து அந்த குடும்பமே ஹிந்து சமுதாயத்திற்காக வேலை செய்து வருகிறார்கள். இன்று குற்றாலநாதன் தொடர்ந்து இந்த பணியை செய்து வருகிறார். இன்னும் சொல்லப்போனால் தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச குற்றாலநாதன் அவர்கள் தலையிடாத எந்த ஒரு ஹிந்து இது பிரச்சனையும் இல்லை. அந்த அளவுக்கு அவர் பணி செய்து வருகிறார். அதனால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் அதே திருநெல்வேலியில் போலீஸ்காரனை வரையாடா பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன முலான் சையத் அலியை வந்து வேற ஒரு கேஸுக்காக போலீஸ்காரங்க பிடிக்கும்போது ஒட்டுமொத்த துலுக்கர்கள் ரோட்டில் வந்து இதை பிரச்சனையெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி அவர் உடனே அவர் வந்து பிணையில் விடுவிக்கப்பட்டாருங்கக்கூடிய செய்தியும் பார்க்குறோம். அதுவும் திருநெல்வேலி தான், இதுவும் திருநெல்வேலி தான். அப்போ ஹிந்து சமுதாயம் படிக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தா, அரசாங்கத்தை மிரட்டி அராஜகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு பயங்கரவாதி ஒரு சமுதாயம் பின்னாடி இருந்து உதவி செய்கிறது. அதே நேரத்தில் நம்ம சமுதாயத்திற்காக நேர்மையாக தர்மப்படி பாடுபடக்கூடிய ஒரு ஹிந்து தலைவர் குற்றாலநாதன் இன்று அவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். அப்படிங்கும்போது உள்ளூரில் உள்ள ஹிந்துக்கள் எந்த அளவுக்கு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். உண்மைக்குமே அது எனக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ஆனால் நீங்கள் வரீங்க வரல இதெல்லாம் பற்றி குற்றாலநாதன் யோசிக்க போவதில்லை. குற்றாலநாதன் தொடர்ந்து இந்த வேலையை செய்வார். நீங்கள் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, அது குற்றாலநாதனுக்குள்ள இயல்பு. சமூக போராளி குற்றாலநாதன். ஹிந்து சமுதாயம் ஏன் சமுதாயம் ஏன் வீடு என்று நினைக்கக்கூடியவர் குற்றாலநாதன். அதனால் இப்படிப்பட்ட குற்றாலநாதன் அவர்களுக்குள்ள தொடர் தொண்டின் ஒரு அங்கமாக நான் இதை பார்க்கிறேன். அந்த பகுதி ஹிந்துக்களில் பலர் இன்று குற்றாலநாதன் அவர்களுடன் கைதாகி இருக்கிறார்கள். அப்போ அந்த ஊர் ஹிந்துக்களுக்குள்ள நம்ம ஊர் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு முனைப்பு பாராட்டத்தக்கது. மானூர் ஹிந்துக்களுக்கு அனைவரும் துணை நிற்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.